உடல் நலத்திற்கான மருந்து, மன நலத்திற்கான மருந்து, பிறவி பிணிக்கான மருந்து. அன்னையின் பேரருளால் அற்புத பாடலாக இந்த உலகிலுள்ள மாந்தர்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். உடல்நலம் இல்லாதவர்கள், மனநலம் இல்லாதவர்கள், மருத்துவமனையில் இருப்பவர்கள் அனைவருக்குமே, ஆரோக்கியமாக இருப்பவர்கள் கூட இது பயன்படும். தினம் கேட்கலாம், படிக்கலாம். இதனுடைய டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த வரி வடிவத்தை கொடுத்துருக்கேன். டெய்லி அதை வாங்கி படிங்க. இந்த பாடலை நாம் இப்போ கேட்கலாம். வலியுடன் தானே பிறக்கின்றோம், வலி வலி என்றே அழுகின்றோம். வலியுடன் தானே பிறக்கின்றோம், வலி வலி என்றே அழுகின்றோம். வலியுடன் தானே விழிக்கின்றோம், நிதம் வலியுடன் தானே விழிக்கின்றோம். வலியுடன் தானே நடக்கின்றோம், நாளும் வலியுடன் தானே நடக்கின்றோம். வைத்தியர்களை தேடி அலைகின்றோம், வைத்தியர்களை தேடி அலைகின்றோம்.